திருப்பூர் டு பெங்களூருக்கு கவர்மெண்ட் பஸ்ல முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்ல தாங்க நாங்க போயிருந்தோம்.
பார்த்தீங்கன்னா முதல்ல திருப்பூர்ல இருந்து சேலத்துக்கு நேரத்துக்கு இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஸ்டாப் போடுவாங்க.
அது என்ன ஏதுன்னு நான் சொல்றேன் டீட்டெயிலா வீடியோ ஃபுல்லா பாருங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு பத்தரை மணிக்கு நாங்க சேலம் வண்டி ஏறினோங்க.
அங்கிருந்து ஒரு டீ எடுத்துட்டு பஸ் அந்த பஸ் சேலம் சேலம் பஸ் ஸ்டாண்ட் ஒரு ரெண்டு ஆனா அப்பயுமே சேலம் வெளியே அதுக்கப்புறம் நகரம் அதுக்கப்புறம் எல்லா ஊருக்குமே பஸ் இருக்குங்க.
இதுக்கு Ticket பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து சேலத்துக்கு நூறு ரூபாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பைபாஸ்ல போகாம மெயினா இருக்கிற ஸ்டாப்ல மட்டும் ஊருக்குள்ள விட்டு வந்தாங்க. பெருந்துறை, சித்தோடுன்னு இந்த மாதிரி ஊருக்குள்ள விட்டு தாங்க வந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஸ்டாப் வந்ததுன்னு தெரியலங்க. அப்புறம் ரெஸ்ட் ரூம் போறதுக்கும் டீ குடிக்கிறதுக்கும் ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க எப்பயும் போல.
நீங்களும் இந்த மாதிரி நைட் டைம் சேலம் பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தீங்க, சேலத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்துருந்தா அப்புறம் சேலம் பஸ் ஸ்டாண்ட் பெங்களூர் பஸ் எங்க நிக்குதுன்னு கேட்டு நாங்க போயிட்டோங்க.
அங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு பஸ்ஸுக்காரு ஹார்ன் அடிச்சு எடுக்கிற வரைக்கும் போகாம கடைசியா பம்பம்னு ஹார்ன் அடிக்கும் போது போய் ஏறியாச்சுங்க.
ஸோ சேலத்துல இருந்து பெங்களூர் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க.
அப்படியே பஸ்ல ஏறி கண் அசந்து தூங்கினா போதுங்க.
டிக்கெட்டை வாங்கிட்டு அப்படியே அதுக்கப்புறம் இவங்களும் ஒரு டீ ஸ்பாட் அப்படியே வந்து போயிட்டு வந்து திரும்பி இடத்த பார்த்தா இடத்துல அவர் தூங்கிட்டு இருக்காருங்க.
நைட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை இருக்குங்க. சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறக்கி விட்டாங்க. நான் ஏதோ விடிய காத்தால ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வந்துட்டோம்னு நினைச்சேன். ஏன்னா அந்த டைமும் கூட சும்மா ஜகஜோதியா இருந்ததுங்க அந்த Salem bus stand.
ஸோ இருக்கிற கேப்ல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே தூங்கிட்டாச்சு.
Night time வந்தீங்கன்னா இங்க இருந்து மேக்ஸிமம் எல்லா ஊருக்குமே பஸ் இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது.
இதுக்கப்புறம் வண்டி போனோடனே சீட்ல காலியாக ஆனா இந்த மாதிரி நைட் டைம் டிராவல் பண்றது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
நீங்க சேலத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி நைட் டைம் டிராவல் பண்ண கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல இந்த மாதிரி அன்டைம்ல நீங்க சேலம் பஸ் ஸ்டாண்டு போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி ஒரு அஞ்சரைக்கு ஆட்டோல இறங்கிட்டோம்.
அதுக்கப்புறம் சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல பெங்களூர் பஸ் எங்க நிக்குதுன்னு கேட்டு நாம டைரக்டா போய் பெங்களூர் பஸ் ஏறியாச்சுங்க.
நல்லா இருந்துச்சுங்க.
பரவாயில்லைங்க, நான் கூட ரொம்ப நேரம் ஆகும்னு நினைச்சேன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு பஸ் ஏறக்கு. ஆனா நம்ம இறங்குன டைமுக்கு போய் நிக்கும் போது கரெக்டா பஸ் அங்க ஆல்ரெடி நின்னுட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பஸ் ஏறி போய் நம்ம சீட்டு பிடிச்சி உட்காந்தாச்சுங்க. சேலத்துல இருந்து பெங்களூருக்கு Ticket பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க. டிக்கெட்டை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு கண்ணசந்து தூங்கிட்டேங்க. அப்புறம் எப்பயும் போல சேலம் டு பெங்களூர் போற கேப்ல ஒரு டீ ஸ்டாப் நிப்பாட்டினாங்க. ஆனா நிப்பாட்டினதே நம்மளுக்கு தெரியலங்க. அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எந்திரிச்சோம். அதுக்கப்புறம் கீழே இறங்கி போய் டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரோட்ல போற வண்டியை பார்த்துட்டு அப்படியே டீயை குடிச்சிட்டு இருந்தோம் மெதுவா. சடனா பார்த்தா பஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்கின டீயை கொஞ்சமா குடிச்சிட்டு அந்த கொஞ்சம் டீயோட அப்படியே பஸ்ல ஏறிட்டோம். சரி சீட்ல உட்காந்துட்டு டீயை குடிக்கலாம்னு சொல்லிட்டு போனா சீட்ல இருக்கிற பாதி இல்லைங்க, முக்காவாசி இடத்த ஆக்கிரமிச்சுட்டு படுத்துட்டு இருந்தாருங்க. சரி தூங்குறவரை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த காவாசி இடத்துல அப்படியே ஒரு காலை மட்டும் வெளியே நீட்டி வச்சுட்டு நாங்க உட்காந்தாச்சு. நீங்க பஸ்ல போகும்போது இதே மாதிரி உங்களுக்கு நடந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆக ஆக சீட்லாம் காலி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் இந்த சீட்ல வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சுங்க. டைம் பாத்தீங்கன்னா காலையில ஒரு ஆறு ஆறரை இருக்குங்க. பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டில போய் நம்ம இறங்கியாச்சுங்க. ஆனா இந்த நைட் டைம் டிராவலே வந்து கொஞ்சம் நல்லா தாங்க இருந்தது. ஏன்னா பேசிக்காவே நைட் டைம் டிராவல் நல்லா இருக்கும். ஆனா இந்த ரெண்டு பஸ் மாறி வந்ததுல கொஞ்சம் தூக்கம் கெட்டு போகும். அப்புறம் லைட்டா அலைச்சல் மாதிரி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பேசாம ஒரே பஸ்ல புக் பண்ணிட்டு வந்திருக்கலாம்னு தோணுச்சு. ஆனா இருந்தாலும் இது புதுசா நல்லா இருந்துச்சுங்க. சோ இந்த மாதிரி என்னாச்சும் ஒரு டைம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க இந்த மாதிரி டிராவல் பண்ணி வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்படி தாங்க நாங்க திருப்பூர் டு பெங்களூருக்கு முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்ல வந்தோம். அதுவும் கவர்மெண்ட் பஸ்லீங்க. சோ அப்புறம் நாங்க அடுத்த வீடியோல பார்ப்போம்.